உலகம் முழுவதும் பரவி வாழுகிற தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து கடந்த பத்து நாட்களுக்கு மேலாக சென்னையிலே நடந்து கொண்டிருக்கிற தூய்மை பணியாளர்கள் போராட்டம் ஒரு மிக மோசமான அரச ஒடுக்குமுறைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறது. நீதிமன்றத்தில் திமுக காரர்களை வைத்தே ஒரு வழக்கு தொடுத்திருக்கிறார்கள். அதாவது பொதுமக்கள் நடந்து செல்லுகிற பாதையில் தூய்மை பணியாளர்கள் போராட்டம் நடத்துவதால் பொதுமக்கள் நடந்து செல்ல முடியாமல் அவதிப்படுகிறார்கள் அப்படின்னு ஒரு வழக்கை உயர்நீதிமன்றத்தில் தொடுக்கிறாங்க. அந்த வழக்கு விசாரணைக்கு வருது. வருகிற போது திமுக ஆதரவு நீதிபதிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து பொதுமக்களுக்கு இடையூறு விளைவிக்கிற வகையில் நீங்கள் வந்து அந்த இடத்துல போராடக்கூடாது, அதனால் காவல்துறை உடனடியாக அவர்களை அங்கிருந்து அப்புறப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு கொடுக்குறாங்க. அந்த உத்தரவை நிறைவேற்றுறதுக்கு, அதாவது மதிப்புக்குரிய தமிழகத்தின் முதலமைச்சர் அவர்கள் கூலி படம் பார்த்துக்கிட்டு இருக்கிற அந்த நேரத்தில் கூலி கேட்டு போராடுகிற இந்த தூய்மை பணியாளர்களை அகற்றுவதற்கு ஆயிரக்கணக்கான போலீஸை கொண்டாந்து அந்த இடத்துல குவிக்கிறாங்க. போலீஸ் அப்படின்னாவே இந்த திமுக ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த பிறகு ஒரு ரவுடித்தனமாக நடந்துக்கிற, காவல் நிலைய நிலையத்தில் வைத்து அப்பாவிகளை அடித்து கொள்ளுகிற மிக மோசமான போக்குடைய செயல்பாடுடைய ஒரு துறை அப்படின்னு இன்னைக்கு வந்து மாறி இருக்கு. அதுக்கு எந்த வகையிலும் வருத்தம் தெரிவிக்காத முதலமைச்சர், அதற்கு எந்த வகையிலும் பொறுப்பேற்காத மதிப்புக்குரிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்த தூய்மை பணியாளர்களை அகற்றுவதற்கு காவல்துறையினரை கொண்டு வந்து நிறுத்தி அவர்கள் மிக மோசமான வன்முறையை, அரச பயங்கரவாதத்தை அந்த அப்பாவி பணியாளர்கள், கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் பெண்கள் தான் அங்கே இருந்தாங்க, அந்த பெண்கள் மீது கட்டவிழ்த்து விட்டார்கள். மிக மோசமாக கெட்ட வார்த்தைகளில் அவர்களை கடுமையாக திட்டுவது, சேலைகளை பிடித்து இழுப்பது, பிடித்து இழுத்து தாறுமாறாக தள்ளுவது, அவர்களை கூட்டத்துக்குள் வைத்து க குத்துவது, யார் அடிக்கிறாங்கன்னு தெரியாம இடுப்புல, பின்புறத்துல, முதுகுல எங்கெல்லாம் முடியுமோ அங்கெல்லாம் வச்சு கூட்டத்துக்குள்ள வச்சு குத்துவது, இப்படி பல தொல்லைகளை பெண்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள். அந்த பெண்கள் சில பேருக்கு வந்து இரத்த காயங்கள் வந்து ஏற்பட்டிருக்கு. இப்படி அவர்களை அப்புறப்படுத்த வேண்டிய தேவையும் அவசியமும் இல்லை. இது முதலமைச்சர் கவனத்துக்கு, குறிப்பா துணை முதல்வர் கவனத்துக்கு போச்சா இல்லையா நான் கேட்கிறேன். மேயருக்கு இது உடன்பாடா? ஆண்களை வைத்து பெண்களை அடித்து அவர்களை கையில மடக்கிக்கிட்டு வண்டியில ஏறுகிற போதே பின்னாடி குத்துறது, அடிக்கிறது, முதுகுல ஓங்கி அடிக்கிறது, சேலையை பிடிச்சி இழுக்கிறது, ஜாக்கெட்டை கிழிக்கிறது, இதெல்லாம் வந்து சட்டம் வந்து இதெல்லாம் அனுமதிக்குதா? கோர்ட் அவர்களை அங்கிருந்து அப்புறப்படுத்த சொன்னதா? அவர்கள் மீது மிக மோசமான இந்த வன்முறையை கட்டவிழ்த்து விட சொன்னதா? இவர்கள் காவல்துறையினர் மக்களின் நண்பர்களா இல்ல பொறுக்கி ரவுடிகளா? நான் கேட்கிறேன். இன்னும் சொல்ல போனீங்கன்னா, இந்த போராட்டத்தில் இந்த போராடுகிற மக்களுக்கு ஆதரவு தெரிவித்த வழக்கறிஞர், சமூக செயற்பாட்டாளர் மதிப்புக்குரிய நிலவு மொழி செந்தாமரை அவர்களையும் வளர்மதி அவர்களையும் சிறைப்படுத்தி கைது பண்ணி அவங்க ரெண்டு பேரையும் தூய்மை பணியாளர்களை கொண்டு போய் அடைச்ச இடத்துக்கு கொண்டுகிட்டு போகாம வேறொரு இடத்துக்கு கொண்டுகிட்டு போய் இரவு முழுவதும் வைத்து அடித்திருக்கிறார்கள். பெண் காவலர்கள் அசிங்க அசிங்கமாக பேசியிருக்கிறார்கள். இவர்களெல்லாம் காவல் பணியில் இருப்பதற்கு தகுதியற்றவர்கள். காவல்ல பணி செய்கிற பெண்கள் இப்படியா வந்து கேவலமா வந்து பேசுவாங்க, மூன்றாம் தரமா பேசுவாங்க? மக்கள் மத்தியில் பணி செய்கிற போது எவ்வளவு நாகரிகமாக நடந்து கொள்ள வேண்டும் யோசிங்க. ஆனால் காவல்துறையில் இன்றைக்கு பணி செய்கிற பெண்கள் எவ்வளவு மட்டமா நடந்துக்கிறாங்க. நிலவு மொழி செந்தாமரை அவர்கள் சொல்றாங்க, எங்களை இரவு வந்து அடித்தவர்கள் யாரும் யூனிஃபார்ம்ல வரல, அதுவும் யூனிஃபார்ம்ல இருந்தவர்களும் யாரும் வந்து பேட்ச் அதை வச்சுக்கிறல, பேரெல்லாம் எடுத்து வச்சுட்டு வந்து எட்டி உதைத்திருக்கிறார்கள், மட்டைக்கு அடித்திருக்கிறார்கள். நிலவு மொழி செந்தாமரை தோழருக்கு கை வந்து கடுமையா வந்து உடைக்கப்பட்டிருக்கு. வளர்மதி அவர்கள் நிமிர்ந்து உட்கார முடியாத அளவுக்கு மயங்கி கிடக்கிறாரு. இவங்களை நான் மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போறோம்னு சொல்லிட்டு இந்த காவல்துறையினர் என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா, சிந்தாரிப்பேட்டை எஃப் ஒன் காவல் நிலையத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஏண்டா அங்க என்ன மருத்துவமனை இருக்குதா? நான் கேட்கிறேன். உங்களுக்கு யார் கொடுத்தது அந்த உரிமை? போராடுகிற உரிமை என்பது சட்டம் அவர்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய உரிமை. அவர்களை அங்கிருந்து அகற்றி வேற இடத்துக்கு கொண்டுட்டு போங்க அப்படின்னு சொன்னா அந்த வேலையை தான் நீங்க செய்யணும். அவர்களை அடிப்பதற்கு உங்களுக்கு எல்லாம் உரிமை கொடுத்தது யாரு? நான் கேட்கிறேன். காவல் நிலையங்களுக்குள் வைத்து அடித்துக் கொள்வது, பொதுவெளியில் தங்களுக்கான உரிமையை கேட்டு போராடுகிற போராளிகளை அடித்து நொறுக்குவது, பெண்கள் என்று பார்க்காமல் அவர்களை மானபங்கப்படுத்துவது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு யார் அந்த உரிமையை கொடுத்தது? இதெல்லாம் மதிப்புக்குரிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியுமா தெரியாதா? யோசிச்சு பாருங்க. நீங்க தேர்தல் வாக்குறுதி கொடுத்தீங்களே, அந்த வாக்குறுதியை நீங்க நிறைவேற்றினீங்களா? அதை கேட்க மாட்டாங்களா தூய்மை பணியாளர்கள்? நான் கேட்கிறேன். பதினைந்து ஆண்டு காலமாக நீங்கள் பணி நிரந்தரப்படுத்துவோம் என்று கொடுத்த உத்தரவாதத்தை நம்பி அதிமுக ஆட்சியிலையும் சரி திமுக ஆட்சியிலையும் சரி தொடர்ந்து அவர்கள் போராடி கொண்டே அந்த பணியை செய்து கொண்டிருந்தார்கள்.
துப்புரவு பணியாளர்கள் ஒரு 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 நாளைக்கு சென்னையில வந்து துப்புரவு பணி செய்யலைன்னா சென்னை நகரம் என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க. பதினஞ்சு வருஷம் கழிச்சு அவர்களை நீங்க வந்து வேலையை விட்டு தூக்கிட்டீங்க. நீ இனிமே ஒன்னாம் தேதி ஆகஸ்ட்ல இருந்து வேலைக்கு வராத அப்படின்னு நீங்க சொல்லிட்டீங்க. உனக்கு வேலை வேணும் அப்படின்னு சொன்னா நாங்கள் வந்து தனியார் நிறுவனத்துக்கு துப்புரவு பணியை கொடுத்துட்டோம், நீங்க அங்க போய் வேலையில சேர்ந்துக்குங்க அப்படின்னு நீங்க வந்து சொல்றீங்க. இவங்க இந்த பதினைந்து ஆண்டு காலமாக தமிழகத்தை ஆட்சி செய்த அண்ணா திமுகவும் திமுகவும் கொடுத்த உத்தரவாதத்தை நம்பி வேலைக்கு வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தவங்க அந்த நீங்க கான்ட்ராக்ட் கொடுத்துருக்கிற அந்த கார்பரேட் நிறுவனத்துக்கிட்ட போனா நாற்பது வயசுக்கு மேல இருக்கிறவங்க எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது பொதுமக்களுக்கு என்ன பிரச்சனை, ஏன் இவ்வளவு தூரம் அவர்கள் போராடுகிறார்கள் என்பதை ஊடகங்களும் மூடி மறைக்குது. ஆண்டுகிட்டு இருக்கக்கூடிய திமுகவும் அதை மூடி மறைக்குது. இதுக்கு குரல் கொடுத்து களத்தில் நின்று போராட வேண்டிய எதிர்க்கட்சி தலைவர் மதிப்புக்குரிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஊர்ல என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு தெரியல. அவர் வந்து களத்துல நின்று இருக்கணும், இந்த மக்களுக்காக குரல் கொடுத்திருக்கணும். இல்ல, அங்க வந்து பாத்தீங்கன்னா வரிசையா கம்யூனிஸ்ட் கொடிகள் தான் கட்டியிருக்கு. கம்யூனிஸ்ட் கட்சி அவர்களுக்காக வந்து களத்தில் நின்று அவர்களோடு தொடர்ச்சியா போராடி இருக்கணும். கூட்டணியில இருக்காங்க அவங்க, சிபிஐ சிபிஎம் ரெண்டு கட்சியும் கூட்டணியில இருக்காங்க. கூட்டணியில இருக்கக்கூடிய சிபிஐயும் சிபிஎம்மும் மதிப்புக்குரிய தோழர் சண்முகம் அவர்களும் தோழர் முத்தரசன் அவர்களும் களத்தில் நின்று அவர்களுக்காக நீதி கேட்டிருக்கணும், கேட்கல. அடுத்தது, அங்க போராடி கொண்டிருப்பவர்களில் பாதி பேர் வந்து ஆதி திராவிட மக்கள். அந்த மக்களுக்காக களத்தில் நிக்கிறேன், அவங்களுக்காக நான் போராடுறேன் அப்படின்னு சொல்ற மதிப்புக்குரிய அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து அங்க களத்துல நின்று இருக்கணும். அவர் அந்த கூட்டணியில இருக்காரு, திமுக கூட்டணியில. திமுகவுக்கு ஒரு பாரிய அழுத்தம் கொடுத்து அந்த மக்களுக்கு ஒரு நீதி கிடைக்க செஞ்சிருக்கணும். ஈரோடு கிழக்குல அருந்ததிய மக்கள் ஆந்திராவிலிருந்து வந்தவர்கள் அப்படின்னு சொன்ன காரணத்துக்காக என்ன குதி குதிச்சிங்க ஐயா சக்கையன் அவர்கள், என்ன குதி குதிச்சிங்க தம்பி நாகை திருவள்ளுவன், அடேங்க அப்பா என்ன பேச்சு, என்ன குதி, என்ன பண்ணீங்க. இன்னைக்கு அதே அருந்ததிய மக்கள் வேலை இழந்து இன்னைக்கு வந்து நடு ரோட்ல தூக்கி வீசப்பட்டிருக்காங்க. உனக்கெல்லாம் நாற்பது வயசாயிடுச்சு, நாங்க எடுத்துக்க மாட்டோம்னு அந்த கார்பரேட் நிறுவனம் சொல்லுது. தங்க பதினைந்து ஆண்டு காலமா இருபத்தஞ்சு வயசுல இந்த வேலைக்கு வந்திருந்தா இந்த பதினஞ்சு வருஷத்துல அவனுக்கு நாற்பது வயசு ஆகாம என்ன ஆகும்? பதினஞ்சு வருஷமா நீங்க பதவியை நாங்க உங்களுக்கு வந்து நாங்க வேலையை உத்தரவாதப்படுத்துறோம்னு பொய் சொன்னது யாரு? அவர்கள் தானே குற்றவாளி. அப்படி பார்க்க போனா ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் குற்றவாளி, இன்றைக்கு ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்கள் குற்றவாளியா இல்லையா? இதையெல்லாம் நீங்க எல்லாம் கேட்க மாட்டீங்களா? தம்பி நாகை திருவள்ளுவன் எங்க போனீங்க நீங்க? ஒரு நாள் கூட களத்துக்கு வரல.
நான் கேட்கிறேன், என்னமோ நீங்க அருந்ததிய மக்களுக்காக புடுங்க போறது மாதிரி சொன்னீங்களே, வந்து பேசுனீங்களே ஐயா அதியமானவர்களே, ஆதி தமிழர் அதியமானவர்களே, வந்து அப்படியே பயங்கரமா சீமான வந்து அப்படியே கட்டிச்சு கொலை செஞ்சிடறது மாதிரி வந்து பேசுனீங்க. மக்களுக்கு பிரச்சனையா? அங்க வந்து நின்னு இருக்கணுமா இல்லையா? நின்னு இருக்கணுமா இல்லையா? ஏன் நிக்கல? நாகை திருவள்ளுவன் களத்துக்கு வரமாட்டாரு, அருந்திய மக்கள் பாதிப்புன்னா வரமாட்டாரு. ஆனா சீமானுக்கு எதிராக அரசியல் பண்றதுக்கு வருவாரு. ஐயா சக்கையன் அவர்கள் நாகை சீமானுக்கு எதிராக அரசியல் பண்ண வருவாரு. ஆனால் இன்றைக்கு இந்த அருந்ததிய மக்கள் போராடி களத்துல நிக்கிறாங்க, அதுக்கு நீங்க வரமாட்டீங்களா? நான் கேட்கிறேன். அதே மாதிரி ஐயா திருமாவளவன் அவர்கள் வந்து அவங்களுக்காக களத்துல நிக்க மாட்டீங்க. நைட்டு பன்னெண்டு மணிக்கு வந்து பார்த்துட்டு அப்படியே ஓடி போயிட்டா சரியா? இந்த இன்னைக்கு மட்டைக்கு அடிக்கிறான், பெண்கள் எல்லாம் கும்மாங்குத்து குத்துறான், சேலையை பிடிச்சி இழுக்கிறான். போராட்ட களத்தில் நின்ற நிலவு மொழி செந்தாமரையவும் வளர்மதியவும் தனிப்பட்ட முறையில கொண்ட வச்சு அடிச்சு கெட்ட வார்த்தையில திட்டி கையெல்லாம் ஒடிச்சு விட்டுருக்கான். இதெல்லாம் என்னன்னு கேட்க மாட்டீங்களா நீங்க? ஐயா அண்ணன் மதிப்புக்குரிய திருமாவளவன் அவர்களை ஏன் கூட்டணி தர்மம் தடுக்குதா உங்களுக்கு? நான் கேட்கிறேன். தொடர்ந்து களத்தில் நின்று இருக்காரு எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான். சம்பிரதாயத்துக்காக போகல உங்களை மாதிரி. முதல் நாள் போய் பார்த்துட்டு ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினாரு, அதோட போயிருக்கலாமே. அடுத்த நாள் அங்க இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் உணவு சமைத்து எடுத்துக்கொண்டு போய் தன் கையாலேயே ஒவ்வொருத்தருக்கும் உணவு கொடுத்து அவர்களோடு போராட்டத்துல கலந்துகிட்டார். இன்னைக்கு அவர்கள் கைது செய்து கொண்டு போய் ஒரு இடத்துல வச்சிருக்கான். நாம் தமிழர் கட்சி தம்பிகளை காவல்துறையினர் தாக்குறாங்க. ஆனால் அண்ணன் செந்தமிழன் சீமான் துணிச்சலா அந்த இடத்துல போய் இன்னைக்கு அந்த மக்களுக்கு ஆதரவா களத்துல நின்றுட்டு இருக்காரு. திமுக இத்தனை ஆண்டு காலம் இல்லாம தேர்தல் வாக்குறுதி கொடுத்த திமுக ஆளுங்கட்சியாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருந்த போது இந்த துப்புரவு பணியாளர்களுக்கு ஆதரவு தெரிவித்து கடிதம் கொடுத்த மு க ஸ்டாலின் அவர்கள் அவர் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து நாலு வருஷமா அவர்களுக்கு எதையுமே செய்யாம இப்போ அவர் வந்து சலுகைகள் அறிவிக்கிறாராம். அவங்களுக்கெல்லாம் வந்து மூணு ஆண்டுகள்ல வீடு கொடுத்துருவாரு. முதல்ல உங்களுக்கு மூணு வருஷத்துக்கு நீங்க இருப்பீங்களா? நான் கேட்கிறேன். தேர்தலில் நீங்க திரும்ப ஜெயிப்பீங்களா? அவர்களுக்கு வந்து இன்சூரன்ஸ் பண்ணுவாராம், பத்து லட்சம் ரூபாய் அவங்க செத்து போனா இன்சூரன்ஸ் பண்ணுவாராம். ஏன் இப்பதான் தெரியுது அதெல்லாம்? வந்த புதுசுல தெரியலையா? நான் கேட்கிறேன். அவர்களுக்கு காலை உணவு கொடுக்கப்படுமா? யோ, நாற்பது வயசுக்கு மேல உனக்கு வேலை இல்லைங்கிறான். சாராய கடையை திறந்து வச்சு கிட்டத்தட்ட அங்க அங்க அந்த தூய்மை பணியில வேலை செய்யற பெண்கள் பாதி பேருக்கு கணவன் கிடையாது, எல்லாம் குடிச்சிட்டு செத்து போயிட்டான். அந்த பெண்கள் இந்த தூய்மை பணி செஞ்சு நீங்க கொடுக்கிற காசுல தான் அந்த குடும்பங்கள் வாழ்ந்துட்டு இருக்கு, பிள்ளைகளை படிக்க வச்சுட்டு இருக்காங்க. வீட்டுல சம்பாதிக்கிறதுக்கு ஆம்பளை இல்லாம சாராயத்தை ஊத்தி கொடுத்து கொன்னுட்டீங்க, நீங்க கொன்னுட்டீங்க. திராவிட மாடல் அரசு, மு க ஸ்டாலின் அரசு, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் முக்காவாசி பேரை விதவையாக்கி வச்சிருக்கீங்க. அப்படின்னா அந்த பெண்கள் தானே தங்களை நிர்வாகம் பண்ணணும். நாற்பது வயசுக்கு மேல வேலை இல்லைங்கிறான். அதை என்னன்னு கேட்கறதுக்கு துப்பு இருக்கா உங்களுக்கு யாருக்காவது?
ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற நீங்க உங்க யாருக்காவது அதை கேட்கறதுக்கு துப்பு இருக்கா? அந்த கார்பரேட் நிறுவனத்தை கூப்பிட்டு ஏப்பா இவங்களெல்லாம் வேலைக்கு வச்சுக்க மாட்டேங்கிறீங்க, நாற்பது வயசுக்கு மேல ஏன் வச்சுக்க மாட்டீங்க? வச்சுக்கணும், இவங்க பதினஞ்சு வருஷமா இங்க வேலை செய்யறவங்க, இவங்களுக்கு தான் அந்த தொழில் நல்லா தெரியும், அவங்கள வச்சுக்கணும், அவங்களுக்கு சம்பளம் நீ இவ்வளவு கொடுக்கணும், நீ இருபத்தி மூணாயிரம் ரூபாய் சம்பளம் போராடி மதிப்புக்குரிய தோழர் வழக்கறிஞர் கு பாரதி போராடி அந்த மக்களுக்கு இருபத்தி மூணாயிரம் இருபத்தஞ்சாயிரம் சம்பளம் வாங்கி கொடுத்துருக்காரு. இப்ப வந்திருக்கக்கூடிய இந்த கார்பரேட் நிறுவனங்கள் பன்னெண்டாயிரம் தர்றேன் பதினாறாயிரம் தர்றேங்கிறான். அப்ப எவ்வளவு நெருக்கடியா அந்த தொழிலாளர்களுக்கு கொடுக்குறாங்கன்னு பொதுமக்கள் புரிஞ்சுங்க. இந்த திராவிட மாடல் அரசு தேர்தல் நேரத்துல நமக்கு கொடுக்கிற பிச்சை காசு ஐநூறு ரூபா இருநூறு ரூபா ஆயிரம் ரூபாய்க்காக நம்ம திரும்ப திரும்ப திமுகவுக்கு ஓட்டு போட்டு திமுகவை தேர்ந்தெடுத்தால் இந்த விளிம்பு நிலை மக்கள், சாதாரண மக்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுறாங்கன்னு பாருங்க. நாங்க வந்தா சாராய கடையை மூடிடுவோம்னு சொன்ன இந்த இந்த கும்பல் சாராய கடையை மூடிச்சா? யோசிச்சு பாருங்க. கள்ளச்சாராயம் காட்சி ஆறா ஓடுது. அது திமுக ஆட்சியில தான் பயங்கரமா நடக்குது. அதை செய்யறவங்க பூரா திமுக காரர்கள் தான் செய்யறாங்க. போலீஸ வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டுல நடக்கிற அட்டூழியம் எவ்வளவு அட்டூழியம் நடக்குது சொல்லுங்க பாப்பா. இந்த தூய்மை தொழிலாளர்கள் பாவம், அப்பாவிகள், அவங்கள போலீஸை வச்சு அடிக்கலாமா? நான் கேட்கிறேன். அதை இதை இதை நெஞ்சு பொறுக்குது இல்லைங்க, பார்த்தோம்னா நெஞ்சு பொறுக்குது இல்லைங்க. அந்த வயசான பெண்களை சேலையை புடிச்சு அடுக்கிறதும் பின்னாடி குத்துறதும் அவர்களை மாறு மார்பகங்களை பிடிச்சி இழுத்து தள்ளுறதும் என்ன கொடுமைங்க அது, என்ன கொடுமை! ஆண்களை வைத்து இந்த பெண்களை இப்படி சித்திரவதை செய்யலாமா? ஏன் பெண் காவலர்கள் எதுக்கு இருக்காங்க? அப்புறம் அந்த பெண் காவலர்கள் பேச்சுற அசிங்க அசிங்கமான பேச்சு இணையதளங்கள்ல பதிவாகி வருது, கேட்க முடியல, காது கொடுத்து கேட்க முடியல, அவ்வளவு கேவலமா வந்து பேசுறாங்க. இப்படி கேவலமா பேசுறவர்கள் காவல்துறையில் பணியில இருக்கலாமா? நான் கேட்கிறேன். அதுக்கப்புறம் சட்டப்படி அவர்கள் யாரு அப்படிங்கிறத அந்த நேம் பேட்ச் இருக்கணுமா இல்லையா? அப்ப இவர்கள் எல்லாம் காவலர்களா இல்ல காவலர்கள் உடை போட்ட பொறுக்கி ரவுடிகளா? நான் கேட்கிறேன். ஏன் காவலர்கள் எவனுக்கும் சட்டையில வந்து நேம் பேட்ச் ஏன் இல்லை? சட்டப்படி இது குற்றமா இல்லையா? அந்த வீடியோ எல்லாம் எடுத்து செக் பண்ணுங்க. இது முறையா நடவடிக்கை எடுக்க வேண்டியது யாரு? காவல்துறையை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய முதலமைச்சர் இதற்காக நடவடிக்கை எடுக்கணுமா இல்லையா? யோசிங்க. திமுக அரசு கொடுத்த எந்த வாக்குறுதியையும் அவங்க நிறைவேற்றல. இதுல வேற மதிப்புக்குரிய அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் நாங்க வாக்குறுதி கொடுக்கலங்கிறார். இத மாதிரியான பச்சை பொய்ய உலகத்துல யாராவது சொல்ல முடியுமா? சொல்லுங்க. நாங்க வந்து திமுக திமுக வந்து அண்ணா திமுக கிட்ட நாங்க கடிதம் கொடுக்கலங்கிறார். இது எவ்வளவு பெரிய பச்சை பொய்! ஒரு அமைச்சர் இப்படி பொய் சொல்லலாமா?
பொது பொது ஊடகங்கள்ல ஊடகத்துக்கு முன்னாடி ஒரு அமைச்சர் இப்படி பொய் சொல்லலாமா? நிரூபிச்சுட்டா அந்த அமைச்சர் என்ன செய்வாரு? நான் கேட்கிறேன். ஒரு ஒரு மக்கள் வாக்களித்து மக்களுக்கு சேவை செய்யறதுக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் மாண்புமிகு சேகர் பாபு அவர்கள் மக்களின் பக்கம் நின்று பேசுவாரா? இப்படி வந்து தாங்கள் கொடுத்த வாக்குறுதியவே இல்லைன்னு பொது வெளியில பேசுவாரா? இப்ப இன்னைக்கு வந்து அவர் அந்த வாக்குறுதியில எடுத்து போடுறாங்க. அப்போ உங்களுக்கு வந்து உண்மையாவே வெக்கமான சூடு சொரணை இருந்துச்சுன்னா மாண்புமிகு அமைச்சர் அப்படியே வெக்கி தலகுனியன், நம்ம இப்படி சொல்லிட்டோமே, ஆனால் இந்த ஊடகம் முழுசும் எடுத்து நம்ம கொடுத்த வாக்குறுதியை போடுறாங்களே, நம்மளை வந்து ஒரு ஒரு முட்டாள் போல அந்த ஊடகங்கள் மாற்றி இருக்கே, ஒரு கோமாளி போல அந்த ஊடகங்கள் சித்தரிக்குதே அப்படின்னு உண்மையாகவே அவர் வந்து வெங்கி தலகுனியன்னு வருத்தப்படணும். ஏன்னா பொது வெளியில் மீடியாவுக்கு முன்னாடி பேசுகிற போது இன்னைக்கு இந்த டிஜிட்டல் யுகத்துல கவனமா பேசணும். அதுவும் மாண்புமிகு அமைச்சர் மக்கள் மன்றத்தில் நின்று பேசுகிற போது மிக கவனமா பேசணும். அப்படி பேச இல்லை அப்படின்னு சொன்னா அவர் அவமானப்படுத்தப்படுவார். ஆண்டாண்டுக்கும் இது என்றைக்கும் தீராத பழியா வந்து நிக்கும். அப்படித்தான் இப்ப இன்னைக்கு நிக்குது. இல்லைன்னு சொல்றாருங்க, நாங்க வாக்குறுதி கொடுக்கல, எங்க காட்டுங்கிறாரு. அந்த நேரத்துல கையில வச்சிருப்பாங்களா? அதுக்கப்புறம் எடுத்து போட்டு கும்புறானுங்கல்ல. இப்ப யோசிங்க. அதே மாதிரி இந்த பக்கம் திமுக வந்து அப்படி ஒரு கடிதமே கொடுக்கலங்கிறார். அந்த கடிதத்தையே பெருசா தொங்க விட்டுருக்காங்க அந்த மக்கள். அங்க மு க ஸ்டாலின் கையெழுத்து போட்டிருக்காங்க. அப்போ இந்த திமுக அரசு என்பது மக்கள் விரோத அரசு. ஆகவே இந்த தமிழகத்து மக்களுக்கு நம்ம என்ன கேட்கிறோம் அப்படின்னா, தேர்தல் நேரத்துல இவர்கள் இந்த பாருங்க, இப்ப துப்புரவு தொழிலாளிகளுக்கு வந்து நாங்க நல்லது செய்யறோம்னு அறிவிச்சிருக்காங்கல்ல, மதிப்புக்குரிய வைகோ துப்புரவு தொழிலாளர்களுக்கு நல்ல அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. ஏயா பத்து நாளா போராடிட்டு இருக்கான், அந்த பெண்கள் எல்லாம் வச்சு அடிச்சிருக்காங்க. நீங்க எல்லாம் மூத்த அரசியல்வாதி, வெக்கமா இல்லையா உங்களுக்கு எல்லாம்? போய் பாத்தீங்களா அவங்கள? அவர்களுக்காக குரல் கொடுத்தீங்களா? மாநில அரசு அனுசரணையில தானே இருக்கீங்க, கூட்டணியில தானே இருக்கீங்க. எல்லா கூட்டணி கட்சிகளும் சேர்ந்து போய் முதலமைச்சரை பார்த்து பேச்சுவார்த்தை நடத்துனீங்களா? இது அநியாயம், அவர்களுக்கு இது இந்த துரோகத்தை நாம் செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்ல முடிஞ்சதா உங்களால? அப்படி என்னையா கூட்டணி தர்மம் தடுத்து நிறுத்துது? நான் கேட்கிறேன். இன்னைக்கு அமைச்சரவை கூட்டம் கூட்டப்பட்டுச்சு. அந்த கூட்டத்தில் பிரதானமாக கேள்வி எழுப்பியிருக்க வேண்டியது எது? விவாதிக்கப்பட்டிருக்க வேண்டியது எது? இன்னைக்கு அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் மாநில அரசுக்கு கேள்விகளை எழுப்பி நெருக்கடி கொடுத்திருக்கணும். எதிர்கட்சியா இருக்கிற அதிமுக கூட்டணியில் இருப்பவர்கள் மிக கடுமையாக தூய்மை பணியாளர்கள் தாக்கப்பட்டதற்காக அவர்கள் கண்டனங்களை பதிவு செய்து அது குறித்த விவாதம் தான் இன்னைக்கு வந்து அங்க நடந்திருக்கணும். ஆனா கேள்விகள் எழுப்பப்பட்டதா, அது விவாதிக்கப்பட்டதா அப்படிங்கிறது வெளியில இன்னும் தெரியல. மதிப்புக்குரிய தோழர் சண்முகம் அவர்கள், நாங்க வந்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்த போறோம், நாங்க வந்து காவல்துறையினர் மிக மோசமாக துப்புரவு பணியாளர்களை தாக்கியதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. எந்த காவல்துறை அதிகாரி துப்புரவு பணியாளர்களை தாக்குவதற்கு கட்டளையிட்டாரோ அந்த அதிகாரியின் மீது நடவடிக்கை எடுக்கணுமா இல்லையா சொல்லுங்க? எந்த மாநில அரசு இந்த தூய்மை பணியாளர்களை தாக்குவதற்கு யார், காவல்துறை யார் கையில இருக்கு? முதலமைச்சர் கையில தானே இருக்கு. முதலமைச்சர் ஐம்புலன்களும் உணர்கிற அளவுக்கான நடவடிக்கைகளோடு இருக்காரா அப்படிங்கிறது சந்தேகமா இருக்கு. எங்கேயோ ஒரு ஊர்ல கன்னியாகுமரியில நடந்துச்சு, எங்கேயோ ஒரு இடத்துல தஞ்சாவூர்ல நடந்துச்சு, புதுக்கோட்டையில நடந்துச்சுன்னா சரி முதலமைச்சருக்கு தெரியலன்னு சொல்லலாம். முதலமைச்சர் கூலி படம் பார்த்து கொண்டிருக்கிற போது இங்க வந்து நூற்றுக்கணக்கான போலீஸை கொண்டாந்து இறக்கி அவர்களை அடிக்க வைத்தது யார்? அதற்கான உரிமையை கொடுத்தது யார்? முதலமைச்சர் நாலேஜ் இல்லாம, முதலமைச்சருடைய அனுமதி இல்லாம இது நடந்துச்சா? இதை தோழர் சண்முகம் கேள்வி கேட்க மாட்டாரா? நான் கேட்கிறேன். இதை அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களினுடைய விசிகா இதை கேள்வி கேட்காதா? மற்ற ஏனைய கட்சிகள், கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் யாரும் வந்து கேள்வி எழுப்ப மாட்டார்களா? எதிர்கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் யாரும் வந்து கேள்வி எழுப்ப மாட்டார்களா? நான் கேட்கிறேன், கேள்வி எழுப்ப மாட்டாங்க. ஏன்னா அண்ணா திமுகவும் திமுகவும் ஒண்ணுதான். உங்க ரெண்டு பேருடைய ஆட்சியில தானே அவர்களுக்கு இத்தனை வருஷமா வந்து அவர்களை பணி நிரந்தரப்படுத்தாம வச்சிருந்தீங்க. அதனால நீங்க ரெண்டு கட்சியுமே கார்பரேட் கைக்கூலிகள். நீங்க ரெண்டு பேருமே ஒரே மாதிரி தான் சிந்திப்பீங்க, அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. மாற்றி சிந்திக்க வேண்டியது மக்கள் தான். இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள்லேயே பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய துப்புரவு தொழிலாளர்களுக்காக தொடர்ச்சியாக களத்தில் நிற்பது எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் மட்டும்தான். இதை தமிழக மக்கள் இன்றைக்கு பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே தமிழ்நாட்டை ஆட்சி செய்வதற்கு இங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தையும் சரி செய்து தமிழகத்தை ஒரு நேர்மையான உண்மையான ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்துகிற ஆட்சியை இங்க கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னா, நீங்கள் இப்போ வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் மிகப்பெரிய பாடத்தை நீங்கள் புகட்ட வேண்டும். மக்களோடு மக்களாக தொடர்ந்து நின்று கொண்டிருக்கிற மக்கள் தலைவன் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு நீங்க வந்து வாக்களித்து அவரை நீங்க தேர்ந்தெடுக்கல அப்படின்னு சொன்னா உங்களை ஆண்டவனால் கூட காப்பாற்ற முடியாது. நன்றி, வணக்கம்.